வணக்கம், நான் இளன். நாம் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், வைத்தியர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் அவரோட முகப்புத்தகத்தில் இந்த சீரற்ற காலநிலை சம்பந்தமாக ஒரு பதிவு ஒன்று பதிவிட்டிருக்கார். அந்த பதிவு சம்பந்தமாக தான் நாம் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நம்மளோட சேனலுக்கு யாராவது நீங்கள் இப்போ தான் புதுசாக வரீங்களா இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த வீடியோ செய்கிறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். சரி, அவர் இப்போ யாழ்ப்பாணம் உள்ளிட்ட மற்றும் வடகிழக்கு நிலவுற இந்த அனர்த்தம் சம்பந்தமாக தான் அவர் ஒரு பதிவு ஒன்றை பதிவிட்டிருக்கார். இந்த அனர்த்தத்தில் யாருக்கும் உதவிகள் தேவைப்பட்டால் அவரை அந்த உதவிக்கு நீங்கள் அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கத்தையும் அவர் அவசர இலக்கத்தையும் இதில் பதிவிட்டிருக்கார். தொடர்பு கொள்ள வேண்டிய அவசர இலக்கங்கள் தான் இந்த அவரோட முகப்புத்தகத்தில் பதிவிட்டிருக்கார். முதலாவது நம்பர் 077 22 4 99 24. அடுத்த நம்பர் 077 54 56 12 6. அடுத்த நம்பர் 077 55 6 99 24. இதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு அவசர தேவைகளும் தேவைப்பட்டால் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு வைத்தியரோட நேரடியாக பேசிக்கொள்ளலாம். அதே நேரம் இன்னொரு தகவலையும் அவர் வெளியிட்டிருக்கார். என்னென்னு சொன்னால், அவர சுயேட்சை குழு தவிர அந்த சுயேட்சை குழு உறுப்பினர்கள் அவரை இந்த எலெக்ஷனை பொறிச்ச டிஷர்ட்டோட வாரவங்கள்ட்ட நீங்கள் உதவியை பெற்றுக்கொள்ளலாம். எமது அணி இந்த டிஷர்ட் உடன் இன்றிலிருந்து இறங்குவாங்க, களப்பணியில் நேரடியாக இறங்குவாங்கன்றதையும் அவர் தெரிவிச்சுக்கார். இது தொடர்பாக நீங்கள் இந்த அருகே இதுதான் அவர இந்த இப்போதைக்கு இந்த டிஷர்ட்டோடான் வைத்தியரை உதவி வழங்குகிற அணி இறங்குவாங்க. இறங்கக்குள்ள நீங்கள் இவங்களோட நேரடியாக பேசியும் நீங்கள் வைத்தியரோட நேரடியாக தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ளலும். இந்த அணியை நீங்கள் நேரடியாக சந்திக்கக்குள்ள அவங்கள்ட்ட உங்களோட பிரச்சனைகளை நீங்கள் நேரடியாக சொல்லும்போது அவர்கள் நேரடியாக வைத்தியர் ராமநாதன் அர்ஜுன் அவர்களுக்கும் உங்களுக்கு அழைப்பை ஏற்படுத்தி தருவாங்க. அப்போ நீங்கள் நேரடியாக பேசிக்கொள்ளலாம். அவ்வளவுதான் இந்த விஷயம். இதோட இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.